கனடாவின் டொரண்டோவின் ஸ்கான்பரோ நகரத்தில் மீண்டும் ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி, இனப்படுகொலை தூவி ஒன்று கட்டப்பட போகின்றது என்ற செய்திதான் இப்போது தீவிரமாக பரவி வருகின்றது. இதற்கு முன்னரும் கனடாவிலே ஒரு இடத்திலே இனப்படுகொலை தூவி கட்டப்பட்டிருக்கின்ற பிரம்டன் நகரத்திலே அந்த மேயர் கூட தமிழர்களுக்காக நாங்கள் நிற்போம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். அதற்கு இலங்கை சார்ந்த இலங்கையிலிருந்து கடுமையான எதிர்வினையாற்றப்பட்டு வருகின்ற போதுதான் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருந்த முன்னைய அமைச்சராக இருந்த அலி சப்ரி உட்பட எல்லோருமே இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்ற கூற்றை முன்வைத்து வருகின்றார்கள். இதிலே கனடாவினுடைய தூதுவர் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகின்றார் இலங்கையிலே. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மீண்டும் ஒரு தூவி என்ற விடயம் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்ற போது இனப்படுகொலை இலங்கையிலே நடந்ததென்று சொன்னால் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். கனடாவிலே மீண்டும் ஒரு இனப்படுகொலை தூபி, அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபி ஒன்று கட்டப்பட போகின்றது என்ற ஒரு விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. ஏற்கனவே இந்த முள்ளிவாய்க்கால் தூவி ஒன்று கட்டப்பட்டிருந்தது. பிரம்டன் நகரத்திலே முள்ளிவாய்க்கால் தூவி கட்டப்பட்டிருந்தது. அந்த தூவிக்கு கடுமையான எதிர்வினையாற்றி வருகின்றார்கள் இலங்கையிலிருந்து சிங்கள தேசியவாதிகள். இதிலே மிக முக்கியமாக mahinda rajapaksa, நாமல் ராஜபக்ச தரப்பு. அதிலும் நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்ற போது இந்த விடயத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. புலிகளை இலங்கைக்குள்ளே அழித்திருந்தாலும் இலங்கைக்கு வெளியே, குறிப்பாக கனடாவிலே புலிகள், அதாவது புலிகள் கொள்கை கோட்பாடுகளோடு அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்தியல் இருக்கின்றது. எனவே அதை இன்னும் அழிக்க முடியவில்லை என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்ற போதுதான் முன்னாள் வெளிவிவகார அமைச்சரான அலி சப்ரி குறிப்பிட்டிருந்தார், இலங்கையில் ஒன்றும் இனப்படுகொலை இடம்பெறவில்லை, மாறா மாறாக இலங்கை ராணுவம் உதவிகளைத்தான் செய்திருந்தது மக்களுக்கே ஒழிய இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை. தமிழர்கள், கனடாவிலே இருக்கின்ற தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அந்த அரசாங்கம் இந்த வேலையை செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் அலி சப்ரியும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவும் கடுமையாக குறிப்பிட்டிருந்தார், இனப்படுகொலை என்ற ஒரு விடயம் இடம்பெறவில்லை, இராணுவமானது, இலங்கை இராணுவமானது விடுதலை புலிகளுக்கு எதிரான போரைத்தான் மேற்கொண்டார்களே ஒழிய தமிழர்களுக்கு எதிரான போரை மேற்கொள்ளவில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தார். அதோடு தமிழர்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இது விடுதலை புலிகளுக்கு எதிரான போர்தானே ஒழிய தமிழர்களுக்கு எதிரான போர் இல்லை, இன அழிப்பும் இடம்பெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு சரத் வீரசேகர போன்றவர்களும் இதற்கு கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருந்தார்கள். இலங்கைக்குள்ளே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, அத்தோடு இந்த அரசாங்கமானது இலங்கைக்குள்ளே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட முயல்கின்றதோ சர்வதேசத்திற்கு என்ற அடிப்படையிலே பல கருத்துக்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அரசாங்கத்தையும் தாக்கியதாக இருந்தது, அங்கே தமிழர்களுக்கு எதிரான கருத்தியலையும் தாக்கியதாகவே இருந்தது சரத் வீரசேகருடைய கருத்து. எனவே இப்போது இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதை முழுமையாக, அதாவது எல்லோருமே முழுமையாக காட்ட நினைக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளாக இருக்கலாம், சஜித் பிரேமதாச தரப்பாக இருக்கலாம், அதாவது இன்னும் ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ராஜபக்சக்கள் தரப்பாக இருக்கலாம், எல்லோருமே இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதைத்தான் சுட்டிக்காட்ட முயல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இப்போதைய அதாவது இப்போதைய ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் அவருடைய கருத்தும் ஒரு மிக பெரும் கவனத்தை ஈர்த்த கருத்தாக இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்ற போது, அதாவது தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு அவர் கருத்து வெளிப்படுத்தியதாக தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தியிருந்தது. அவர் குறிப்பிடுகின்ற போது, இலங்கையில் ஒன்றும் அப்படி ஒரு இனப்படுகொலையும் இடம்பெறவில்லை, மாறாக இனப்படுகொலை என்ற அடிப்படையிலே பதாதைகளை காட்சிப்படுத்தினாலோ அது அல்லது இனப்படுகொலை என்று குறிப்பிட்டாலோ இனி வருகின்ற காலங்களிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு விடயம். அதாவது ஒரு கருத்து சுதந்திரம் கூட இல்லாத ஒரு இடமா என்ற ஒரு அடிப்படையிலே பலரும் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமானவர் யார் என்று பார்க்கின்ற போது ஐக்கிய சோசலிச கட்சி, அதாவது தென்னிலங்கை, அவரும் ஒரு சிங்களவர் தான், ஐக்கிய சோசலிச கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதுங்க என்று சொல்லப்படுகின்ற நபர், இதிலே ஒரு யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு பத்திரிகை உதயன் பத்திரிகைக்கு அவர் செவ்வி வழங்கியதாக உதயன் பத்திரிகை இதை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை தான் உட்பட பல முற்போக்கு சிந்தனையாளர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இலங்கையிலே பொதுமக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் யுத்தத்தின் போது, மக்களுக்கு எதிராகவும் யுத்தம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த இந்த விடயத்திலிருந்து யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. ராஜபக்சக்களினுடைய முகமாகத்தான் அனுரவும் செயற்படுகின்றார் என்ற அடிப்படையிலே ஸ்ரீதுங்க தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றால் சர்வதேச விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கலாம் தானே என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு மிக மிக முக்கியமான கருத்து. இலங்கைக்குள்ளே இனப்படுகொலை கொலை இடம்பெறவில்லை என்று ஒவ்வொரு அரசாங்கங்களும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆனால் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றால் ஒரு சர்வதேசம் சார்ந்த விசாரணைக்கு இலங்கைக்குள்ளே ஒத்துழைக்கின்ற போது இலங்கை சார்ந்த நல்ல முடிவு வந்துவிடப் போகின்றது. காரணம், இனப்படுகொலை இடம்பெறவில்லை. அப்ப தமிழர்கள் பேசுவதெல்லாம் பிரியோசனமே இல்லை. அதாவது எந்த விதமான தமிழர்கள் எப்படித்தான் கத்தியும் இலங்கைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. இங்கே மக்கள் அதாவது யுத்தத்தினால், யுத்தத்தின் கோரதாண்டவத்தினால் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே இறுதி கட்டங்களிலும் அதற்கு முற்பட்ட காலங்களிலும் தொகுதி தொகுதியாக கிழக்கிலும் சரி, அதாவது வன்னிக்குள்ளும் சரி, வடக்கிலே பல பகுதிகளிலும் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு இனப்படுகொலையினுடைய ஒரு அம்சம்தான் என்ற அடிப்படையில் இருக்கின்றதனால் தான் இந்த அரசாங்கம் இதனை, அதாவது இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, இந்த ராஜபக்சக்களினுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இருந்த mahinda rajapaksa இருமுறை இருந்தார். அவர் இருமுறையும் மறுத்திருந்தார் இனப்படுகொலை, அதாவது இலங்கைக்குள்ளே உள்ளக விசாரணை சார்ந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காமல் உள்ளக பொறிமுறை மூலம் நாங்கள் நல்ல ஒரு தீர்வை காண்போம், நல்லிணக்கம், அதாவது இந்த உண்மை மற்றும் நல்லிணக்கத்தை நாங்கள் நிலைநிறுத்துவோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருந்தது. இன்னும் அது நடக்கவில்லை. அதோடு அதன் பின்னர் வந்து மைத்ரிபால சிறிசேன நல்லாட்சி அரசாங்கமும் இதே வேலையை தான் கால அவகாசம் கோரி இழுத்தடிப்பு செய்தது. ரணில் விக்ரமசிங்கவும் அதே வேலையை தான் செய்தார். எல்லோருமே ஒன்று சேர்ந்து சொல்கின்ற விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது கோட்டாபயவும் அதே விடயத்தை தான் செய்தார். எல்லோருமே ஒன்று சேர்ந்து சொல்கின்ற விடயம், இலங்கைக்குள்ளே அதாவது வெளிநாடு அமைப்பு ஒன்று வந்து இலங்கைக்குள்ளே விசாரணை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதற்காகத்தான் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. பிரித்தானியாவும் சில காய் நகர்த்தல்களை செய்வதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இலங்கைக்குள்ளே சர்வதேச அமைப்பு ஒன்று வந்து விசாரணை நடத்துவதற்கு எந்த அரசாங்கங்களும் தயாராக இல்லை. எனவே இந்த ஸ்ரீதுங்க அவர்கள் கேட்கின்ற கேள்வியை போன்று இலங்கைக்குள்ளே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றால் அந்த விசாரணைக்கு ஒப்புக்கொள்ளலாம் தானே இந்த அரசாங்கங்கள் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயம் தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. இதற்கு காரணம் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். முள்ளிவாய்க்காலுக்கு இந்த வருடம் எந்த தடையுமே இல்லை. உண்மையிலேயே தடையில்லாமல் இந்த புலனாய்வு துறையினருடைய தொந்தரவு இல்லாமல் நடத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்றால் அது இந்த நினைவேந்தலை தான் சொல்ல வேண்டும். எனவே அப்படி இருந்தால் அதோடு தேசிய வீரர்கள் தினம் என்று சொல்லப்படுகின்ற ராணுவ இறந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வை Anura Kumara Dissanayake உடைய உரையும் நடுநிலையான உரையாகத்தான் இருந்தது. இந்த யுத்தத்தினால் இரண்டு தரப்பும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இனி ஒரு யுத்தத்திற்கு இடமளிக்க கூடாது. தமிழர்களும் அங்கே கண்ணீரோடு இருக்கின்றார்கள், சிங்கள மக்களும் இங்கே கண்ணீரோடு இருக்கின்றார்கள், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து இருந்தது. ஆனால் இந்த விஜிதஹேரத் அவர்களுடைய கருத்து கொஞ்சம் இனவாத கருத்தாக இருக்குமோ என்பதுதான் இப்போது தமிழ் அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை தீவிரமாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், இனப்படுகொலை இடம்பெற்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது ஒரு பாரதூரமான கருத்தாக இருக்கின்றது. இதற்கு தமிழ் அரசியல் தரப்பு, குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று ரவிகரன் அவர்கள் போன்றவர்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த விடயத்தை கடுமையாக விவாத பொருளாக மாற்றி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு ஸ்ரீதுங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐக்கிய சோசலிச கட்சியினுடைய தலைவரும் இந்த விடயத்தை சொன்னது ஒரு மிக மிக முக்கியமான விடயம். அவர் குறிப்பிடுகின்ற அந்த புள்ளி மிக மிக முக்கியமான காரணம், இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றால் விசாரணைக்கு ஒத்துக்கொள்ளலாம் என்ற விடயம் தான். எனவே இப்போது கனடாவிலே இன்னும் ஒரு பேரிடி ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு கனடா. அதாவது ஏற்கனவே பிரம்டன் நகரத்திலே இந்த பட்ரிக் பிரவுன் என்று சொல்லப்படுகின்ற பிரம்டன் நகர மேயரினால் அங்கே இனப்படுகொலை தூவி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவி திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இதற்காகத்தான் இதுவரையிலே பேசுபொருளாக அவர்கள் கடும் தொனியிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ராஜபக்சக்களுடைய கொந்தளிப்பு கொக்கரிப்புக்கெல்லாம் பிரம்டன் நகர மேயரான பட்ரிக் பிரவுன் குறிப்பிட்டிருந்தார். அவர்களுடைய கொந்தளிப்பும் அவர்களுடைய கருத்துக்களும் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை ஆதாரமாக காட்டுகின்றது, எங்களுடைய கருத்துக்கு வலுவேற்றுகின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு கனடாவுடைய பிரதமர் ஹானி அவர்கள் குறிப்பிடுகின்ற போதும் கூட இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது உண்மைதான், இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது என்பது சார்ந்து சர்வதேச நாடுகள் ஏதும் காய் நகர்த்தல்கள் முன்னேற்றத்தை முன் முன்னகர்த்தல்களை செய்தால் நிச்சயமாக கனடா ஆதரவு வழங்கும் என்ற கருத்தியலை தான் தெரிவித்து வருகின்றார். கனடாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஒலிவியர் கூட இந்த விடயத்தை தான் சுட்டிக்காட்டி வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு நினைவு தூவி அமைக்கப்பட போகின்றது. ஸ்கான்பரோ நகரத்திலே, குறிப்பாக டொரண்டோவினுடைய ஸ்கான்பரோ நகரத்திலே இன்னும் ஒரு நினைவு தூவி உருவாக்கப்பட போகின்றது. அதற்கான முன்மொழிவினை நகர சபையிலே குறிப்பாக தமிழராக இருக்கின்ற இந்த பார்த்தி கந்தவேள் என்று சொல்லப்படுகின்ற த இலங்கை பூர்வீக தமிழர் ஒருவர் அங்கே அந்த முன்மொழிவை முன்வைத்ததாகவும் அது அந்த நகர சபையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றதாம். எனவே மிக விரைவிலே இன்னும் ஒரு நினைவு தூவி அமைக்கப்பட போகின்றது கனடாவிலே என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு இந்த அரசாங்கம் எப்படி எதிர்வினையாற்றப் போகின்றார்கள், சிங்கள தேசியவாதிகள் எப்படி எதிர்வினையாற்றப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.